ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு 44வது தசகம் பாராயணம். பட்டதிரிகள் அவரோட திரு கண்கள் முன்னாடி அந்த குருவாயூர்ல அந்த கருவறைக்குள்ள எல்லா விதமான அவதாரங்களையும் பார்த்தாரு. அது மட்டும் இல்லாம எல்லா பாகவதர்களோட சரித்திரத்தையும் கண் முன்னாடி கண்டாரு. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான அவதாரமான கண்ண அவதாரம் நடக்கும்போது அங்க அவரு எல்லா காட்சிகளையும் தன் திருக்கண் முன்னாடி கண்டாரு. என்னென்ன காட்சிகள் அப்படின்னா, திரு கண்ண பரமாத்மா பூமாதேவிக்கும் பிரம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் தானே இந்த பூமியில வந்து பிறந்து அரக்கர் கூட்டத்தை அழித்து பூமியை காப்பாற்ற போறதா சொன்ன அந்த காட்சியையும், அதுக்கப்புறம் கண்ண பரமாத்மா வந்து தேவகிக்கும் வசுதேவருக்கும் நான் உங்களுக்கு பிறக்க போறேன், அதனால உங்க துக்கத்தை போக்க போறேன்ற அந்த காட்சியையும் சிறையில, அதுக்கப்புறம் தேவர்கள்லாம் மேல சூழ தேவகி ரொம்ப அருமையான அழகான தெய்வீகமான அந்த கண்ண பரமாத்மாவை பெற்றெடுத்த அந்த காட்சியையும், வசுதேவர் அந்த கண்ண பரமாத்மாவை ஓரிடத்திலிருந்து, அதாவது மதுராவிலிருந்து கோகுலத்துக்கு கொண்டு போன அந்த காட்சியையும், யோகமாயை வந்து கம்சனை எச்சரிச்சிட்டு மறைஞ்ச அந்த காட்சியையும், அது மட்டும் இல்லை பூதனை வதம், சகடாசுரன் வதம், திருணாவர்த்தன் வதம், இது எல்லாத்தையும் தன்னோட கண் முன்னாடி பார்த்தாரு. இப்படி பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ அவருக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பாகவதத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இந்த தசகத்தை எழுத போறாரு. இந்த தசகத்தை எழுத போகும்போது அவர் பயத்தோட தான் எழுதுறாரு. ஏன்னா அவருக்கு இப்போ அந்த நிகழ்வு நடக்கிறதாவே ஒரு நினப்பு. கண்ண பரமாத்மாவுக்கு ஏதோ ஆபத்து வந்துருமோ அப்படின்னு தாய் தந்தையர் மட்டும் கவலைப்படல, இப்போ பட்டத்திரிகளும் கவலைப்படுறாரு. இப்போ இந்த தசகத்துல இந்த எல்லா அமங்கலங்கள் நடந்ததுக்கப்புறம் எல்லா அந்தணர்களும் இப்போ இந்த குழந்தைக்கு வாழ்த்து சொல்லிட்டு போனாங்க, அதாவது திருஷ்டி கழிச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாள் வந்தது. அப்போ வசுதேவர் என்ன செஞ்சாரு அப்படிங்கிறத இந்த தசகத்துல பட்டதிரிகள் சொல்றாரு. பிரபுவே, வசுதேவர் சொற்படி ஜோதிட நூல் வல்லுநரான கர்க முனிவர் எந்த விதமான கர்மாவும் இல்லாத உங்களுக்கு பெயர் சூட்டுறதுக்காக எல்லா சடங்குகளையும் செய்யறதுக்காக உங்க வீட்டுக்கு வந்தாரு. வசுதேவர் ஏற்கனவே எச்சரிச்சிருக்காரு, அரக்கிகள்னால அரக்கர்கள்னால கம்சன் மூலமா நிறைய ஆபத்துகள் இந்த குழந்தைக்கு வரப்போகுது, அதனால நீங்க பத்திரமா அந்த குழந்தைய பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நந்தகோபர்கிட்டையும் யாதவர்களோட குலகுருவான கர்க முனிவர்கிட்டையும் அவர் சொல்லியிருந்தாரு. கம்சன் ஒவ்வொரு அரக்கர் அரக்கியரா வதம் செய்யப்பட்டதுக்கப்புறம் இன்னும் குழந்தை அந்த பக்கம்தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா அசுரர்களையும் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கான். இந்த நேரத்துல இந்த கண்ண பரமாத்மாவுக்கு இப்போ பெயர் சூட்டப்படலை, அவருக்கு திரு நாமகரணம் செஞ்சா எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், ஒரு குழந்தை இங்க பிறந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சிரும் அப்படின்றதுக்காக ரொம்ப ரகசியமா இதை செய்யுமாறு வசுதேவர் கர்க முனிவருக்கு சொல்லி அனுப்பினாரு. அப்போ மனமகிழ்ந்த நந்தகோபர் ஆவல் கொண்டு புன்முறுவல் பூத்து நிறைய முனிவர்கள் நிற்கிறவங்களுக்கு நடுவுல கர்க முனிவர் நிற்கிறத பார்த்து உரிய முறையில உபசரித்து குழந்தைகளுக்கு தங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா சம்ஸ்காரங்களையும் செய்யுங்கன்னு சொல்லி அந்த முனிவர்கிட்ட வேண்டிக்கிட்டார். அப்போ தளிர் போன்ற உங்களோட அழகான திருமேனியை தீண்டியதுனால அப்படியே மயிர்கூச்செறிந்து கர்க முனிவர் அப்படியே நின்னுட்டாரு. ஐயகோ, எது குலத்துக்கு ஆசிரியனாக இருப்பதால் நான் இதை மிகவும் ரகசியமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பலராமனான உங்க தமையனோட கூடிய உங்களுக்கு நாமகரணம் செஞ்சாரு. ரகசியமா செஞ்சாரு. ஏன்னா கம்சனுக்கு தெரிஞ்சிடக்கூடாது இல்லையா? எல்லாருமே பயந்தாங்க. இதைத்தான் ஆழ்வார் பெரியாழ்வாரும் பயந்து தன்னோட பாசுரங்கள்ல சொல்லியிருக்காரு. பிரபுவே குருவாயூரப்பா, 1000 திருநாமங்களையும் அளவிலா திருநாமங்களையும் கொண்ட இந்த அழகான பச்சிளம் குழந்தைக்கு நான் எப்படி பேர் சூட்டுவேன்? இவன் தான் இந்த அகில உலகத்துக்கே ஜெகநாதன், எந்த பேரன் சூட்டுறது அப்படின்னு கர்க முனிவர் வியந்து யோசிச்சாரு. அப்போ அவருக்கு தோணினது கிருஷி அப்படிங்கிற ஒரு சொல். அந்த கிருஷின்ற சொல்லோட நான்ற எழுத்தை சேர்த்தாரு. கிருஷி அப்படின்னா சத் என்பதையும் நா அப்படின்னா ஆனந்தம்ன்றதையும் குறிக்கும். சச்சிதானந்த ரூபமான அந்த பரமாத்மா அவர் தான் இப்போ வந்து அவதாரம் எடுத்திருக்காரு. அதனால இந்த குழந்தைக்கு கிருஷி ந அப்படின்னு சேர்த்து கிருஷ்ணன் அப்படின்னு பேர் வச்சாச்சு. இந்த கருத்தை மனத்துல கொண்டோ இல்லையோ, அகில உலகின் பாவங்களையும் களைபவர் அப்படிங்கிற தன்மை நினைச்சோ இல்லையோ, இந்த பெயர் உங்களுக்கு சூட்டப்பட்டது.
தங்களுக்கு நிறைய பெயர்கள் இருக்கு, அதையும் அவங்க சூட்டினாங்க. கிருஷ்ணன் மட்டும் சூட்டலை, கர்கமுனிவர் இன்னும் நிறைய பெயர்களையும் சூட்டினாரு. உங்களோட தமையனுக்கு ராமன் அப்படிங்கிற பெயரையும் சூட்டப்பட்டது. இப்போ ஏன் இந்த பேர் சூட்டினது அப்படிங்கிற காரணத்தையும் கர்கமுனிவர் எல்லார்கிட்டையும் விளக்கமாக சொன்னார். மனித இயற்கை மீறிய பெருமை உடையவர்கள் இக்குழந்தைகள் அப்படின்னு சொல்லி அதை எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக ஆரவாரம் செஞ்சு சொன்னார். அதாவது அந்த மாட்டு கொட்டகையில் இருக்கிற அந்த பசுக்களுக்கு நடுவில் அவங்களையும் எல்லாத்தையும் மதித்து இந்த பெயரை சொல்லி அறிவிச்சார். அந்த முனிபுங்கவர் தங்களோட பெருமையை பற்றி எப்படி கூறினார் அப்படின்னா, எந்த ஒருவன் தங்கள் மகனிடம் அன்பு செலுத்துகிறானோ அவன் மாயையினாலும் துன்பங்கள்னாலும் கலக்கப்படுறதில்ல. எவன் பகைமை கொள்கிறானோ அவன் அழிவது உறுதி. இந்த குழந்தை நிறைய அசுரர்களை கொல்லுவான். உற்றார் உணவுகளை களங்கமற்ற பரமபதத்துக்கு அழைத்துட்டு போவான். இவனது மாசற்ற புகழை உலகமெல்லாம் கேட்கும் அப்படின்னு உங்களோட பெருமையை கர்கமுனிவர் எல்லார்கிட்டையும் சொன்னார். இக்குழந்தை பகவான் ஸ்ரீ ஹரியே தான் அப்படின்னு வெளிப்படையாக தான் சொல்லலை, ஆனால் இந்த குழந்தையால நீங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் கடப்பீங்க அப்படின்னு சொன்னார். இந்த குழந்தை மேலே நம்பிக்கை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்கமுனிவர் அங்கேருந்து கிளம்புனாரு. நந்தகோபர் முதலியான எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு உங்களை சீராட்டி பாராட்டினாங்க. இப்போ பரமாத்மா குருவாயூரப்பா உங்களுக்கு அழகான திருநாமம் இட்டாச்சு. இதுவரைக்கும் எவ்வளோ அவதாரங்கள் எடுத்தாலும் இந்த அவதாரம் எல்லாருக்கும் சிலிர்ப்பூட்டக்கூடியதா, அந்த நாமம் கேட்ட உடனே எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியதா இருக்க இந்த கிருஷ்ணன்ற திருநாமம் உங்களுக்கு எவ்வளோ அருமையாக பொருந்திருக்கு இல்லையா? கோவிந்தா, கோபாலா, நந்தகுமாரா, அச்சுதா, அனந்தா, மாதவா, கேசவா அப்படின்னு எவ்வளவோ பேர்கள் இருந்தாலும் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி புலம்பாத பக்தர்களே இல்லை. அப்படி ஒரு நாமம் இந்த நாமம். இந்த நாமத்துக்குரிய மகிமையை சொல்லியா தெரியணும்? எல்லாருக்கும் சொல்லாமையே புரியும். இப்படிப்பட்ட திருநாம மகிமையை பேர் சூட்டுற இந்த தசகத்தை நாம் கேட்டதுக்கு நம்ம நிஜமாவே பாக்கியம் பண்ணியிருக்கணும். பட்டதிரிகள் சொல்கிறாரு, இப்படிப்பட்ட நாமம் சூட்டப்பட்ட நீங்கள் எனக்கு கருணை கூர்ந்து என்னோட நோய்களை போக்குங்க அப்படின்னு. கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். வசுதேவசுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.